குடிச்சிட்டு வந்துட்டியா என் பூண்டை கடிச்சவன் நான் கேட்டேன்னா என்ன பண்ண வர கோபத்துக்கு கொஞ்சம் சேதா கழி பார்க்குற மாதிரி பார்ப்பான்.
அதுதான் அவர் எந்த குணத்தோடு வராரு அப்படின்னு தெரிஞ்சு பேசணும்.
சோகமா வர்றாரா சந்தோஷமா வர்றாரா அப்படின்னு அதான் குறிப்பறிவான் மனைவி.
ஆமா, அதுதான் ஒரு நல்ல மனைவிக்கு அர்த்தம் இல்லையா?
ஆமா,
ஒரு கணவருக்கு கோபம் வர மாதிரி பேசக்கூடாது.
பேசவே கூடாது.
நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சொல்லுவாங்களே, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லுவாங்களே.
இது யார் சொன்னது?
யா
ஆவதும் என்னாலே மனுஷன் அழுவதும் என்னால என்ன? அதுக்கு மாத்தி சொல்லிக்கிறாங்க பாத்தியா?
எப்படி
ஆவது சாராயும் மனுஷன் அழுவது சாராயம், சாவது சாராயம் அவனே வாழ்வது சாராயம்.
என்னடா இது, சாவறதும் சாராயம் வாழறதும் சாராயமா?
நல்ல பிராந்தி கிடைக்கலன்னு தூக்கு மாட்டிக்க போற.
சரி டேய், அப்படி இருந்தாலும் இது இடத்திலே என் கணவர் அழைப்பு விடுத்தாரு.
ம் ம்
நாளை யாரா தெரியுமா உனக்கு?
ம்
ஒரு பெண்களுக்கெல்லாம் எத்தனை பருவம் சொல்லு?
அம்மா பொண்ணா பிறந்தவங்க உங்களுக்கு தான் தெரியும். என்ன கேட்டா என்ன சொல்றது? எங்களுக்கு இருக்கு 3, அதான் தெரியும்.
என்னடா அவனுங்கெல்லாம் சிரிக்கிறானுவா?
அவன் படிச்சிருக்கான், அவனுக்கு தெரியுது.
அவன் படுத்துக்கிறானா?
படிச்சிருக்கான், படுத்துக்கணும் இல்லையா, தூங்குறான் சொல்லலாம்.
என்ன இருக்குது மூணு?
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அறிஞர் அண்ணா சொன்னார்.
டேய், நான் சொல்வது பெண்களுடைய பருவம்.
உங்களுக்கு உங்களுக்கு சொல்லு.
என்ன எங்களுக்கு சொல்ல?
7 ஏழை பெண்மை, ஆமா,
பேதை பெருமை, மங்கை மடந்தை, அறுவை தெருவை, தேரில் சொல்ல முடியாத 7 பருவடி அம்மா பெண்களுக்கு.
7 பருவம்.
ஆமா, அதிலே மங்கை பருவத்தை விடுத்து மடந்த பருவம் அடைந்தோம் ஆனால் ஒரு ஆடவரை பார்த்து திருமணம் செய்து கொடுப்பார்கள்.
ம் அந்த மங்க பருவம் அடையிற நிலை என்னது?
வயது வருதுடா.
வயசுக்கு வரத்தா?
ஆமா.
நீ வந்தியா?
அப்புறம் வயசுக்கு வராத எப்படி வருவாங்க?
வந்தியா? யாரு கேட்டுன்னு வந்த?
இது வேற யாருன்னா கேட்கணுமா?
ஏமா நீ வேற?
ஆ
என் தங்கச்சி அது மாதிரி தான் வயசுக்கு வர போறேன்னு சொன்னான்.
ஆ
ஏம்மா ஏம்மா இப்போ என்கிட்ட காசு இல்லை, நான் மேல் பாதி கூத்தாட்டி வரேன், அப்போ வாத்தியார் காலைல காசு தருவார், அப்புறமா வரலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் நான்.
ஆ ஆ ஆ உன் தங்கச்சி தள்ளி போட்டாளா?
பின்னா காலைல காசு எடுத்து போய் கொடுத்தோம்னா 4:30 மணிக்கெல்லாம் சல சல சலன்னு சத்தம் கேட்கும்.
அவ எப்படி போயிட்டாள்? அப்படியா? சரி, அதெல்லாம் போகட்டும். இன்றைய தினத்திலே என் கணவர் அழைப்பு கொடுத்தாரு.
ஆ ஆ
ஏம்மா, என் கணவருக்கு அமோக திருமணம் நடந்து இத பாழா போன வயிற்றுல ஒரு பூச்சா புழுவா எதுவுமே இல்லை.
ம் ஆ ஏன் ஏகம் இருக்குது?
ஏய் இல்லடா.
ஏன் ஆ
ஆமா, அதுக்கப்புறம் தானே பிறந்து என் பொட்டை.
கட்ட நானு பொட்டையா இப்படி திரும்ப புள்ளைய பார்த்தா கட்டை இப்படி திரும்ப ஏ இருடி புள்ள பத்து இருக்குடா பையா, புள்ள பத்து இருக்கு.
ஆமா, என்னத்த காட்டு
எப்படி
யா என்னன்னா பக்கத்துல கட்டினா எப்படி தெரியும் நீ கேக்குறியா?
எப்படி பார்த்தாங்க? அண்ணப்பா இன்று விழாவிற்கு உகந்த தெய்வம் இந்த முருகப்பெருமான் இல்லையா?
முருகபெருமான். ஆ ஆமாம்மா.
தேவனுடைய குறையை தீர்க்குமையான இந்த முருகப்பெருமானுக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று இரவு கேளிக்கை இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆமாம்மா.
அப்படி இருந்த போதிலும் இந்த முருகப்பெருமானுடைய பாதத்தை வணங்கி அம்பாளாருக்கு முன்னியான சக்தி ஒன்று சமயம் போல உருவா இருக்கக்கூடிய எங்கள் பட்டாபிஷேக பத்தினி திரௌபதி அம்மன்.
ம் ஆ ஆ ஆமாம்மா, நெருப்பு நீராக்கி தந்த.
ஆமா, அது போல அம்பாளை வணங்கி
ஆமா. ம் ம்
நெஞ்சில் நினைந்து நினைந்து நாங்கள் தினமும் பணிந்து ஏகம் தனில் பிறந்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே,
நெஞ்சில் நினைந்து நினைந்து நாங்கள் தினமும் பணிந்து யகம் தனில் பிறந்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே.
நீயே கருணை புரிவாயே. பாஞ்சால ஏகந்தனில் பாங்குடனே நீ உதித்தாய். தீயலுக்கு தீயானா தீப ஒளி நீயாவாம். கரம் பிடித்த பாண்டவரின் காதலுடன் சிரித்தது கௌரவர்க்கு தனலானாய் கார்குழலை விரித்தது. ஏகம் தனில் பிறந்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே.
யாகம் தன்னில் உதித்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாய்.
வீரகந்தா வாசனையில் விதவிதமா மணக்கிறது.
வீரகந்த வாசனையில் விதவிதமாய் மணக்கிறதே நீ.
வீரமுடல் வீர பம்பை இடிதிடித்து முழங்கிறதே.
செல்லுலே பாத்துப்பான்டா. பையன் செல்லுலே பாக்குறான்டா.
மஞ்சளனோ அடகட்டி மாதாவே வந்திடு,
மஞ்சளெனும் அடை கட்டி மாதாவே வந்திடு,
தஞ்சமனோ அடியவர்க்கு தன்னருளை தந்திடு.
தஞ்சமெனும் அடியவர்க்கு தன்னருளை தந்திடு.
நீ யகம் தனில் பிறந்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே.
தெரியலடா, அவ குத்தா வச்சுட்டு
யாகம் தன்னில் உதித்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாய்.
கோகுலத்தில் நாயகனா கோபால சோதரியே,
கோகுலத்தில் நாயகனாம் கோபாலன் சோதரி,
என் குலதெய்வம் நீ அல்லவோ எங்களையும் ஆதரி. பூத்தவண்ண கார்முகிலே புகழ் மாலை தந்திடு.
பூத்தவண்ண கார்முகிலே புகழ் மாலை தந்திடு.
தோட்ட வண்ண காட்சியிலே அம்மன் புகழ் பாடினே ஜெகம் தன்னில் பிறந்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே. நெஞ்சில் நினைந்து நினைந்து நாங்கள் தினமும் பணிந்து ஜெகம் தன்னில் பிறந்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே.
சுபோதயம். VM Melpathi காலம் சென்ற தெய்வ திரு சி வைத்தியலிங்கம் நாடக ஆசிரியர் அவர்கள் இறந்து 10/7/2024 புதன்கிழமை ஆனி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து இன்று 11/2/2025 செவ்வாய்க்கிழமை வரை தை மாதம் 29ஆம் தேதி வரையில் 7 மாதம் 7 நாட்கள் ஆகின்றது. மற்றும் அவர்கள் நினைவாக சிவா நாடக ஆசிரியருக்காக அளிக்கப்பட்ட ரூபாய் 150. அன்னார் வங்கியிலே ஆண்டவனும் அம்மனும் இருந்து அவருடைய ஆசிரியர் அவருடைய அத்தனமானவர்களுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்போடு ஏற்றுக்கொள்கிறோம். சுபோஜயம்.
எங்கள் அன்பளிப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. சுபேதி எந்நாட்டுக்கு போனார்.
எந்நாடுக்கு பொன்னாடா உலகமடையான மற்ற நாடுக்கு மென்மை தங்கி தாத்திரு நாடார் குடி ஆழங்காலமேடு நன்னகரம். இந்த ஆழங்காலமேடு நன்னகரத்தில் இருக்கக்கூடிய எங்களை போல கலையில இருக்கக்கூடிய 64 கலையில சிறந்த கலை பம்பை. பம்பை வித்வானா இருக்கக்கூடிய வேற வந்துட்டு மத்தியா சத்திவேல் சொல்லக்கூடிய ஐயா ஒரு பேரினால் இதோ கண்ணமங்கலம் அறியாமல் உள்ள ரசபுத்திரபாளையத்தை சேர்ந்த முத்துக்காடு சொன்னகாணிக்கும் 101 100 100 லட்சமா பாவித்து அம்மன் அருளை பெற்று நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அண்ணன் முருகன் பாடலை பாட வேண்டும் என்று அதோ எனக்காக கொடுக்குற ரூபாய் சொன்ன காணிக்கும் 101 பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்லி முருகன் அருளால் எனக்கு ஒரு ரூபாய் சொன்ன காணிக்கும் 101 பாடுறேன். நான் டைம் இருக்கும்போது
அதை பம்பை வித்துவான் ஐயா அவர்கள் சக்திவேல் என்று சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள் இதை நம்மை பாராட்டி நமக்காக கொடுத்து கொண்டாடப்படுது. 51 சுபேதியும் 51 அம்மாவுடைய பெண்களை வைத்து 51 லட்சமாக பெருகி ஐயா அவர்கள் கலைக்குழுவில் அவர் சிறப்பாக எந்த ஒரு இதில் அதாவது
கலையிலே வந்து தேர்ச்சி கலை பம்பை.
ஆமா அப்படி ஐயா அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவரை அம்மாவை வேண்டும்.
ம் ம் ஆ
நன்றி. சுபேதியும் சுபேதியும் எந்நாட்டுக்கு பொன்னாடக்கூடிய மச்சனார் சோம்பருந்தியே இது மேல்பாதி நன்னகரத்திலே
ஆ ஆ பேர் நான் சொல்றேன், அது பேர் செடி ஒலிக்கு.
இந்த
செடி ஒலிக்கு அது பேரு.
மேல்பாதி நன்னகரத்தில் அருமை தாயா இருக்க முடியாது ஜோதி என்று சொல்லக்கூடிய அம்மா இது அம்பாளுடைய இருக்கு அம்பாலா இருக்க முடியாது திரௌபதி அம்மனுடைய பேரினால் நமக்காக கொடுத்து கொண்டாடப்பட்டது 51 சுபேதியும் 51 அம்பாளுடைய பெண்களை வைத்து 51 லட்சமாக
ம் பாட்டு பாடுது, பாட்டு பாடுறது யாரு? காட்சி வாய்ப்பு கொடுக்குறாரு.
51 லட்சமாக பெருகணும் என்று அந்த அம்மா குடும்பத்தில் உள்ள ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழணும் ஆண்டவன் அம்மனை வேண்டும்.
ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, இதெல்லாம் போகட்டும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஏங்க?
என்னுடைய நாமதேயமும் பதினோரு தெரிந்தவரும் சாமிக்கு சபைக்கு வணக்கம். என் வீட்டுக்காரர் இருந்தா அவன் சொல்லிட்டு ஓடு.